வணக்கம், உங்கள் பெட்டர் மார்க்ஸ் ரைட்டு. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேனல் போர்டு ஒர்க்கிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு ட்ரிக்ஸ்லாம் இந்த பேனல் போர்டு பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரணும் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் இருக்க காரிப்பட்டி. ஆல்ரெடி நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தை வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ பேனல் போர்டு ஒர்க்கிங் எல்லாம் கொஞ்சம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாரு. சரி, பேனல் போர்டு ஒர்க்கிங் தான் நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லி தான் நான் வந்திருந்தேன். ஸோ பேனல் போர்டு ரன்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கேபிள் தான் ரன் பண்ண போகிறோம். ஸோ கேபிள் எல்லாமே ஃபஸ்ட்டு ரன் பண்ணி கொடுத்தாச்சு. அதனுடைய வீடியோ கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பேனல் போர்டில் வந்து நமக்கு என்னென்ன பேனல் யூஸ் பண்ண போகிறோம், என்னென்ன ஆம்ஸ் யூஸ் பண்ண போகிறோம், எதுக்கு எதெல்லாம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி, என்னென்ன லோடு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கால்குலேட் பண்ணிட்டோம். பண்ணதுக்கப்புறமே நம்ம பேனல் போர்டுக்கார கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த கால்குலேட் பண்ணியிருக்கோம், இவ்வளோ ஆம்ஸ் எல்லாம் சுவிச்சஸ் எல்லாம் வருது, அது வந்து பேனல் போர்டு எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அவங்களே எல்லாம் பேனலும் ரெடி பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ பேனல் போர்டு ஒர்க்கிங் எல்லாமே முடிச்சுட்டு நமக்கு பேனல் போர்டு வந்துருச்சு. ஸோ பேனல் போர்டு வரதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. பேனல் போர்டு எல்லாமே இன்னைக்கு வந்துருச்சு. ஸோ பேனல் போர்டு எல்லாமே எடுத்து இன்னைக்கு இபி ரூமில் எல்லாமே ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ண ஆரம்பிக்கலாம். இபி ரூமை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா அடுத்தது ஒவ்வொரு ஸ்டேஜ் இல்லை ஹால் அந்த மாதிரிலாம் டைனிங் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு இபி ரூம் தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். பகலில் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணல, ஏன்னா பகலில் கொஞ்சம் ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ பகலில் வந்து அதிகமாக ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தான் நைட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நைட் ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பேனல் நம்ம வாங்கியிருக்கோம், என்னென்ன போர்டு ஆர்ம்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டிங் பேனலில் ரெண்டு பேனல் ரெடி பண்ணியிருக்கோம். லைட்டிங் பேனலில் ரெண்டு பேனல் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்பியில் பண்ணியிருக்கோம். எஸ்எஸ்பியில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ஆம்ஸில் சொல்லி ஒரு சேஞ்ச் ஓவர் பாக்ஸ் ஒன்று பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் அடுத்த பேனல் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ஆம்ஸில் சொல்லி ஒரு சேஞ்ச் ஓவர் பாக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரெண்டுமே லைட்டிங்காக தான் பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சர்வீஸ் வாங்க போகிறோம் மண்டபத்துக்கு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரெண்டு சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு சர்வீஸ் தான் வாங்க போகிறோம். ஒரு சர்வீஸில் வந்து வாங்கணும்னா இப்போ நம்ம ரெண்டு பேனலில் எஸ்எஸ்பியில் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு பேனலுக்குமே வந்து நம்ம பைபாஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் பேர் வச்சு பஸ் பேர்லேருந்து நம்ம லைன் பிரிச்சிக்கலாம்னு சொல்லி தான் நம்ம பிரிச்சிருக்கோம். மெயின் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்கோம். மொத்த கிலோ வாட் எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு கிலோ வாட் தான் வாங்குறாங்க. நாற்பத்தி எட்டு கிலோ வாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் எம்ல நம்ம யூஜி கேபிள் சொல்லியிருக்கோம். ஃபோர் கோர் தான் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த ஃபோர் கோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பஸ் பேர் அடிச்சு பஸ் பேரில் வந்து இபிக்கு ஒரு பஸ் பேரும் ஜென்ரேட்டருக்கு ஒரு பஸ் பேரும் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ சர்வீஸ் லைன் எடுத்துகிட்டு மொத்தம் எத்தனை கிலோ வாட் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு கிலோ வாட் தான் வாங்குறாங்க. நாற்பத்தெட்டு கிலோ வாட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்டிஏ தான் வாங்க போகிறோம். எல்டி சிட்டியாக வாங்கினா நாற்பத்தி ஒம்பது ஐம்பது கிலோ வாட் தாண்டினா மட்டும் தான் எல்டி சிட்டி தர போகிறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம எல்டிஏ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கஸ்டமர் வந்து எல்டி சர்வீஸ் தான் வாங்க போகிறோம். ஸோ எல்டி சர்வீஸ்க்கு என்ன ப்ரொவிஷன் கொடுக்குறோமோ அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு சர்வீஸ் சர்வீஸாக சொன்னதுனால நம்ம ரெண்டு பேனலாக பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ரெண்டு பேனலையும் ஒன்றா தான் பண்ண போகிறோம். ஒன்றா பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த பஸ் பேர் தான் ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பஸ் பேர் கொடுத்து பஸ் பேர்லேருந்து நம்ம அவுட் கோயிங் எடுத்துக்கலாம். லைட்டிங்க்கு தனியாக ஒரு பஸ் பேர் ஒன்று கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஜென்ரேட்டருக்கு தனியாக ஒரு பஸ் பேர் கொடுத்துருக்கோம். ஜென்ரேட்டர் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் மட்டும் கொடுத்துருக்கோம். ஏசிக்கு தனியாக பார்த்தீங்கன்னா தனியாக ஜென்ரேட்டரே ஒன்று வருது. ஸோ அதனால் வந்து இப்போ லைட்டிங் மட்டும் நம்ம தனியாக ஒரு ஜென்ரேட்டருக்கு நம்ம ஒரு லைன் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த சேஞ்ச் ஓவர் லைன்லாம் ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த சேஞ்ச் ஓவர் லைனுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம கிரிப்பிங் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணுறோம். நைன்ட்டி ஃபைவ் கிளாண்டு போடுறோம். எல்லாத்துக்குமே கம்பல்சரி நம்ம கிளாண்டு போட்டு தான் எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணோம். ஏன்னா கேபிள் ஒர்க்குன்னு வந்துட்டாவே கிளாண்டு போட்டால் தான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நம்ம டேரெக்டாக கட் பண்ணி ஏற்றக்கூடாது. எப்போவுமே கட் பண்ணி ஏற்றும் போது என்ன ஆகும்னா கோர்லுமே அடி வாங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அடி வாங்கும்போது அதை வந்து நமக்கு எர்த் லீக்கேஜும் ஆக ஆரம்பிச்சிடும், பவருக்கு சர்க்குலேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து நம்ம கிளாண்டு போட்டோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். அதேமாதிரி லெக் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கிரிப்பிங்கில் வச்சு நம்ம எப்போவுமே பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரேட்டரோட பேனல் எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிக்கிறோம். ஜென்ரேட்டரோட பேனல் வந்து பார்த்திங்கன்னா பஸ் பேரில் கொடுத்து பஸ் பேரில் வந்து ஒரு பேனல் முந்நூற்றி இருபது ஆம்ஸ் வந்து சேஞ்ச் ஓவர் பாக்ஸுக்கு ஒரு லைன் கொண்டு போய் கொடுக்குறோம். அடுத்து நைன்ட்டி ஃபைவ் கேபிள் ஒன்று போட்டு அடுத்து முந்நூற்றி இருபது ஆம்ஸ் எஸ்எஸ்பி பேனலுக்கு வந்து ஒரு இன்கமிங் கொடுக்குறோம். இது வந்து ஜென்ரேட் லைன் தான் கொடுக்க போகிறோம். ஜென்ரேட்டரில் கொடுத்தா இந்த ரெண்டு பேனலுமே கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அடுத்தது வந்து இபி பேனல் தான் கொடுக்க போகிறோம். இபி பேனலுக்கு அதே மாதிரி தான் பஸ் பேர் கொடுத்து ரெண்டு நைன்ட்டி ஃபைவும் ஒன் சிக்ஸ்டி ஆம்ஸ் வந்து ஒரு சேஞ்ச் ஓவர் பாக்ஸுக்கு ஒரு நைன்ட்டி ஃபைவும் அடுத்தது ஒன் சிக்ஸ்டி ஆம்ஸுக்கு வந்து ஒரு change over box line incoming லைனும் கொடுத்துட்டா இந்த ரெண்டு பேனலுக்குமே பார்த்தீங்கன்னா இன்கமிங் லைனும் வந்துடும். அதே மாதிரி ஜென்ரேட் லைனும் வந்துடும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் வாங்கும்போது இபி பாக்ஸில் மட்டும் நம்ம டெர்மல் பண்ணால் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிரும். எதனால் ரெண்டு பாக்ஸ் கொடுத்தீங்க, ரெண்டு பாக்ஸ் பதிலாக ஒரே பேனலாக கொடுத்தா இன்னும் பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருந்திருக்கும்ல அப்படின்னு நினைப்பீங்க. கஸ்டமர் வந்து நம்மகிட்ட சொல்லும்போது ரெண்டு சர்வீஸ் தான் வாங்க போகிறோம் அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேனலாக நம்ம பண்ணியிருந்தோம். அதனால் என்னென்னா இப்போ ரெண்டு பேனலும் ஒரு பேனலாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த பஸ் பேர் லைனே போட்டிருக்கோம். பஸ் பேர் மட்டும் சேஃப்டியாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேஃப்டி தான். இது லாக் டைப் கொடுத்து சாவி டைப் எடுத்துக்கலாம். சாவி டைப்பில் கொடுத்தாவே போதும். அவங்க வந்து எப்போவுமே பஸ் பேர் யூஸ் பண்ணும்போது தேவையானதை மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளைண்ட் வராது. கம்ப்ளைண்ட் வர அன்றைக்கி மட்டும் அது ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லா லைனும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த எஸ்எஸ்பிலேருந்து அடுத்த அவுட் லைன் தான் பார்க்க போகிறோம். அவுட் லைனில் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தனியாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஹாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் தனியாக ஒன்று கொடுத்துருக்கோம். டைனிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஒன்று தனியாக ஓட்டிருக்கோம், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஒன்று ஓட்டிருக்கோம். ஏன்னா ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கொடுத்துருக்கோம், டுவெண்ட்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கிச்சனுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஒன்று ஓட்டிருக்கோம். கெஸ்ட் பிளாக் அப்படின்னு சொல்லி கெஸ்ட் பிளாக் ஒரு செவன்ட்டி ஒன்று ஓட்டிருக்கோம். இந்த செவன்ட்டி எதுக்காக ஓட்டிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஏசி ஹீட்டர் வருது. ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் லைன் எல்லாமே இருக்கிறதுனால அங்கே செவன்ட்டி ஓட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் லைன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்பி பேனலில் வந்து நம்ம அவுட்புட் லைன் தான் எல்லாமே கொடுக்க போகிறோம். மேக்ஸிமம் அவுட்புட் லைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளாண்டு தான் போட்டிருக்கோம். ஏன்னா கிளாண்டு போட்டால் தான் நமக்கு எப்போவுமே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். பேனல் ஒர்க்கிங் பண்ணும்போது மெயினாக கிளாண்டு தான் நம்ம போட்டு யூஸ் பண்ணோம். அதே மாதிரி பாக்ஸ் பேனர் தான் போட்டு டைட் வைக்கிறோம். பாக்ஸ் பேனர் வச்சு நம்ம டைட் பண்ணால் மட்டும்தான் எப்போவுமே ஃபுல் டைட்டில் இருக்கும். நம்ம ஸ்பேனர் டைட்டில் வச்சோம்னா கண்டிப்பாக ஸ்பேனர் டைட்டில் நிற்காது. அடுத்து நம்ம இந்த ஏசி பேனலை வச்சு பார்க்கலாம். இந்த ஏசி பேனலில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் சுவிட்ச் பார்த்தீங்கன்னா நானூறு ஆம்ஸ் கொடுத்துருக்கோம். அதுலேருந்து அவுட்புட் போகிற லைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எம்சிசிபி வச்சு தான் லைனே கொடுத்துருக்கோம். ஏன்னா எம்சிசிபியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் சேஃப்டி தான். அதனால் எம்சிசிபி வச்சு நம்ம லைன் கொடுத்துருக்கோம். அடுத்தது அந்த ஏசிக்காக தான் இந்த பேனலே கொடுத்துருக்கோம். ஏசி மொத்தம் எத்தனை டன்னுவா வருது, எதுக்கு நானூறு ஆம்ஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏசி வந்து ஹாலில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு டன்னில் மூணு ஏசி வருது, பதினாறு டன்னில் ஒரு ஏசி வருது. அதே மாதிரி டைனிங்கில் எடுத்தால் பதினோரு டன்னில் மொத்தம் மூணு ஏசி. மொத்தம் கால்குலேட் பண்ணும்போது மொத்தமாக நம்ம கால்குலேட் பண்ணும்போது நூற்றி இருபது டன் வருது. ஸோ நூற்றி இருபது டன் வரதுனால நம்ம இன்கமிங் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கேபிள் தான் போட போகிறோம். ஏன்னா ஜென்ரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது கேவியே வரப்போகுது. ஸோ அதுலேருந்து நம்ம அவுட்புட் எடுக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடாக தான் கொண்டு வரோம். ஃபோர் ஹண்ட்ரட் கேபிளே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ அண்ட் ஆஃப் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா த்ரீ அண்ட் ஆஃப் போட்டால் நான் நியூட்ரலுக்கு அந்த இடத்துல ஒர்க் இல்லை. எல்லா ஏசியுமே பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸில் ஏசி தான். ஸோ அதனால் வந்து த்ரீ அண்ட் ஆஃப் போட்டாவே போதும். ஜென்ரேட்டரில் வந்து அடுத்தது நம்ம லைன் கொடுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த அவுட் கோயிங் லைன் எல்லாமே டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். அடுத்தது வந்து இந்த ஏசியோட லைன் எல்லாமே இன்கமிங் எல்லாமே அடுத்த லைனில் நம்ம பார்க்கலாம். அடுத்தது ஏசி பேனலுக்கு உண்டான அவுட் கோயிங் லைன் எல்லாமே ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி அதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபிஃப்டி ஸ்கொயர் தான் போட்டிருக்கோம். மேலே வந்து ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நாலு ஏசி வருது. நாலு ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வந்து இருபத்தி மூணு டன்னில் வருது. ஒரு இதில் பார்த்தீங்கன்னா பதினாறு டன் வருது. ஸோ அதுக்கு நாலுமே ஃபிஃப்டி தான் போட்டு ரன் பண்ணியிருக்கோம். ஃபிஃப்டி ரன் பண்ணிட்டு அடுத்தது ஏசி பேனல் எல்லாமே கிளாண்டு போட ஆரம்பிச்சிட்டோம். கிளாண்டு போட்டு அடுத்தது ஒவ்வொரு கேபிளாக இன்செர்ட் பண்ணாலும் இன்செர்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். யூஜி கேபிளில் கிளாண்டு போகிறது கொஞ்சம் சிம்பிள் விஷயம் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு கிளாண்டு வந்து எப்போவுமே கொஞ்சம் டைட்டாகவும் இருக்கும், ஒர்க்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு கிளாண்டு நீங்கள் ஈஸியாக போட்டிங்கன்னா அடுத்தடுத்த கிளாண்டு நீங்கள் போகிறதுக்கு எப்போவுமே ஈஸியாக இருக்கும். சரிப்பா, இந்த கிளாண்டு போடாமல் அப்படியே நம்ம ஏற்றினா என்ன ஆகும், நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக கொடுக்குறேன், கொடுக்கும்போது எப்படி லூஸ் ஆகும், இந்த கிளாண்ட்னால மட்டும் என்ன வந்துட போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கிளாண்டு போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து எப்பயாவது யாராவது கேபிள் பிடிச்சி இழுக்கிறாங்க, அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாண்டை தவிர மீதி கீழே இருக்கிற கோர் நமக்கு லூஸ் ஆகாது. ஸோ அதுக்காக தான் நம்ம எல்லா இடமே வந்து பார்த்திங்கன்னா கிளாண்டு போட ஆரம்பிக்கிறோம். ஏன்னா ஒரு சில இடங்களில் வந்து ஒர்க் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன், அப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளாண்ட் வந்து அந்த கேபிளோட சைஸுக்கே வாங்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த கேபிளோட கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கி அதுக்கு கீழே வந்து லெதர் வச்சு சுற்றுறாங்க. ஏன்னா லெதர் வச்சு சுற்றும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் சேக்கிங் இருக்கும். அடுத்தது ஃபிஃப்டி ஸ்கொயர் கேபிளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளாண்டு போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கிளாண்டு போட்டதுக்கு அப்புறமே ஏசி பேனல் வச்சு இன்சர்ட் பண்ண வேண்டியதான். ஒவ்வொரு கேபிளாக என்ட்ரி பண்ணுறோம். என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் செக் நட் போட்டு க்ளோஸ் பண்ண வேண்டியதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மெயின் சுவிட்ச் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஆம்ஸ். அடுத்தது இந்த எம்சிசிபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஆம்ஸ் கொடுத்துருக்கோம், ஒன் சிக்ஸ்டி ஆம்ஸ் கொடுத்துருக்கோம். எம்சிசிபியில் எத்தனை நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஆம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன் சிக்ஸ்டி ஆம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் கொடுத்துருக்கோம். இந்த ஹண்ட்ரட் ஆம்ஸ் எம்சிசிபிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு உண்டான ஏசி, ஆளுக்கு உண்டான ஏசிக்கு போகுது. ஒன் சிக்ஸ்டி ஆம்ஸ் வர எம்சிசிபி வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் மட்டும் தான் போகுது. ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு எல்லாமே லைன் ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஃப்டி ஸ்கொயரமும் போட்டிருக்கோம். ஃபிஃப்டி ஸ்கொயரமும் லெக் அடிச்சு கிரிப்பிங் பண்ணாவே அதனுடைய டெர்மல் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். டேட்டா நம்ம என்ன பண்ணோம், எம்சிசிபியில் வந்து டேட்டா கொடுக்க முடியாது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெடல் லிங்க் போட்டு ஸ்பெடல் லிங்க்லேருந்து நம்ம அவுட்புட் எடுக்கணும். ஸ்பெடல் லிங்க் எல்லாமே டோட்டலாகவே வாங்கிட்டு வந்துடும். ஸ்பெடல் லிங்க் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமே நீங்கள் காலையில் ஒர்க் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏன்னா நைட் ஒர்க்கில் வந்து அவ்வளோ சீக்கிரம் கண்டினியூ பண்ண முடியல. அதனால் பகலில் இந்த ஒர்க்கை பார்த்துக்கலாம்னு சொல்லி பகலில் இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதேமாதிரி இந்த எஸ்எஸ்பி பேனலில் வந்து எத்தனை சுவிச்சஸ் போட்டிருக்கோம், என்னென்ன ஆம்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாலில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஆம்ஸ் கொடுத்துருக்கோம். ஸ்டேஜ்லேயும் ஹண்ட்ரட் ஆம்ஸ் கொடுத்துருக்கோம். டைனிங்லையும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஆம்ஸ் தான் லைட்டிங் எல்லாமே கொடுத்துருக்கோம். அதேமாதிரி கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் கெஸ்ட் பிளாக்ல பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இந்த எஸ்எஸ்பி பேனலில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ஆம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு சுவிட்ச் ஸ்பேர் கொடுத்துருக்கோம். எதுக்காக இந்த ஸ்பேர் சுவிட்ச் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த சுவிச்சஸ் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அதனால் ஸ்பேர் இருந்தால் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா மறுபடியும் அந்த இடத்துல நம்ம பேனல் செய்யும்போது மறுபடியும் ஒரு சுவிச்சஸ் நம்ம வைக்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சுவிட்ச் நம்ம எப்பவுமே ஸ்பேராகவே கொடுத்துருக்கோம். லைட்டிங் பேனலில் பார்த்தீங்கன்னா இன்கமிங் அவுட் கோயிங் ரெண்டுமே கொடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து ஏசி பேனல் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏசி பேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெடல் லிங்க் எல்லாமே வாங்கியாச்சு. ஸ்பெடல் லிங்க் வாங்கி வந்து எல்லா லெக்குமே அடிச்சுட்டு நம்ம எல்லாமே டைட் பண்ண ஆரம்பிக்கிறோம். டைட் பண்ணும்போது பாக்ஸ் பேனர் போட்டு டைட் பண்ணால் எப்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பாக்ஸ் பேனர் போடும்போது தான் எப்பவுமே ஃபுல் டைட்டில் இருக்கும். ஸோ இந்த ஏசி பேனல் வந்து அவுட் கோயிங் எல்லாமே கொடுத்தாச்சு. அடுத்து நம்ம இன்கமிங் லைன் தான் ரெடி பண்ண போகிறோம். இன்கமிங் லைன் வந்து என்ன ஸ்கொயரம் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான் போட்டிருக்கோம். ஃபோர் ஹண்ட்ரட் ஒர்க் பண்ணி நான் ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஃபோர் ஹண்ட்ரட் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி முதல்ல கேபிள் எல்லாமே தூக்கி வெயிலில் போட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வெயில் ஏறும்போது என்ன ஒன்றா கேபிள் கொஞ்சம் தன்மை வந்து கொஞ்சம் லைட்டாக லூஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வெயில் வெயிலில் போட்டு அதுக்கப்புறமே ஃபோர் ஹண்ட்ரட் இன்செர்ட் பண்ணலாம் இன்செர்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த எம்சிசிபியோட ஒர்க் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ஏசி பேனல் ஒர்க் தான் இருக்குது. ஏசி பேனல் ஒர்க்கு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இன்றைக்கி எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்னு சொல்லி தான் நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஜென்ரேட்டர் வந்துருச்சு. ஸோ ஜென்ரேட்டருக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் கேபிள் எடுத்து நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரெடி பண்ணும்போது இந்த ஃபோர் ஹண்ட்ரட் கிளாண்டுக்கு பிளேட்டில் ஹோல்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமே கிளாண்டு போடவும் ட்ரை பண்ணுறோம். ஏன்னா இந்த ஃபோர் ஹண்ட்ரட்ல கிளாண்டு போடுறது கொஞ்சம் சிரமம் தான். இருந்தாலுமே ஒர்க்கை கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட்ல கிளாண்டு நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த கிளாண்டுக்கு வந்து கீழே செக் நட் போட்டு அதுக்கப்புறமே எல்லாமே ஆர்மர் கம்பி எல்லாமே எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணதுக்கப்புறமே எல்லாமே கட் பண்ணிட்டு அடுத்து மேல் கிளாண்டு போட்டு நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் டெர்மல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இன்னும் நமக்கு பெண்டிங் இருக்கிற ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டைனிங்கில் ஒரு ஏசி பாக்ஸ் ஒன்று ஃபிட் பண்ணோம். ஏன்னா பதினோரு டன்னில் மூணு ஏசி வருதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு எம்சிசிபி ஒன்று போட்டிருக்கோம். எம்சிசிபிலேருந்து அடுத்தது ஃபோர் போல் எம்சிபி வச்சு அதுலேருந்து அவுட்புட் எடுக்க போகிறோம். ஸோ அந்த ஒரு பேனல் இன்றைக்கி ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கு எல்லாமே பிளான் பண்ணிட்டு அந்த பாக்ஸையும் நம்ம ஃபிட் பண்ண ஆரம்பிக்கலாம். அடுத்தது இந்த ஃபோர் ஹண்ட்ரட் எல்லாமே கிளாண்ட் போட்டு ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிட்டு இந்த ஃபோர் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடையும் நம்ம ஏசி பேனலில் டெர்மல் பண்ணிடலாம். டெர்மல் பண்ணிவிட்டு அடுத்தது ஜென்ரேட்டர் தான் ரன் பண்ண போகிறோம். ஜென்ரேட்டர் இன்றைக்கி ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ரன் பண்ண முடியாது, நாளைக்கு தான் ரன் பண்ண முடியும். ஏன்னா ஒர்க்கே கொஞ்சம் டிலே இருக்குது.
இந்த ஒர்க் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமே ஜென்ரேட்டர் ரன் பண்ண போகிறாங்க. ஏன்னா ஏசிலையும் பார்த்தீங்கன்னா ஏசி ஒர்க்கு கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. அதே போல் இந்த ஏசிக்காரங்க ஒர்க்குன்னு கொஞ்சம் பெண்டிங் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தது நம்ம ஜென்ரேட்டர் எல்லாமே ரன் பண்ணி ஒர்க் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி ஏசிக்கு பார்த்தீங்கன்னா அவுட்டோர் கேபிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காப்பர் கொண்டு போய் விட்டுருக்கோம். காப்பரில் வந்து அவங்க அவுட் சைடில் இன் பண்ணால் போதும். அதே மாதிரி டைனிங்கில் பார்த்தீங்கன்னா ஏசி பேனல் நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. ஏசி பேனலில் கிளான் பண்ணி அதுவும் ஃபிஃப்டி ஸ்கொயர் தான் போட்டிருக்கோம். இந்த ஒர்க்கை நாங்கள் டோட்டலாகவே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் better marks light. Thank you friends.